ஐயப்பன்ட்ட சொல்லுவேன், குருசாமி ஆக்காம இருந்து நன்றி சாமி.
தடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. என்ன ஆட்டம் ஆடுறீங்க? அங்கதான்
திரும்ப நாங்க கலாய்ச்சா தாங்க மாட்டீங்கடா,
26, 27 2 வருஷம் உங்களால முடிஞ்சா கப்பு கிட்ட வாங்கடா, சிஎஸ்கே வாங்கடா.
எங்களுக்கு தேவையில்ல. மேரே பாஸ் பாஞ்ச் ஹே பாய், மேரே பாஸ் பாஞ்ச் ஹே, என்கிட்ட 5 இருக்குயா. உங்ககிட்ட டீ குடிக்க கப்பு இருக்குதா, டீ குடிக்க கப்பு இருக்குதான்னு கேட்க முடியாது, ஒரு கப்பு வச்சுக்கிறீங்க.
கடைசி வரைக்கும் viratkohli தலைமையில கப்படிக்கலையே.
Hi, welcome to PT Crictalk's. என்ன ப்ரோ, நீ சொன்ன மாதிரி rcb ஜெயிச்சுட்டு
ப்ரோ காலையில இருந்து வெளியே போல ப்ரோ, வெளியே போனா கலாய்ப்பாங்கன்னு உள்ளேயே இருக்கேன்.
நீயாவது காலையில இருந்து வெளியே போல. இந்த ஒரு வீடியோக்காக உன் ஷூட்டிங் இங்க வர சொல்லிட்டு நான் நாளைக்கு எப்படி பெங்களூர் போவேன்?
அவ்வளவுதான், முடிஞ்சு போங்க,
ஃபர்ஸ்ட் வீடியோல தலையில துண்டை போட்ட மத்தியா, மூஞ்சி கட்டின்னு போகணும்.
அவ்வளவுதான். சரி, இனிமே கலாய்க்க முடியாது உங்களை. ஓகே, எப்படியோ கப் அடிச்சிட்டீங்க. கோலிக்காக நேற்று மனுஷன் அந்த மனுஷன் அழுதுட்டாரு. சரி சரி, சந்தோஷத்துல ஏத்துக்கிட்டோம்
கோலி கண்டிப்பா ஜெயிக்கணும் ப்ரோ. கோலி அவ்வளவுதான் ப்ரோ,
ப்ரோ, கோலிக்காக ஓகே. பட் ஆனா நேற்று வின் பண்ணதுக்கு அப்புறம் நேற்று ஃபேன்ஸ் பண்ணதெல்லாம் பாத்தீங்களா? பாத்தீங்களா இல்ல? என்ன நாட்டம் ஆடினாங்கன்னு பாத்தீங்களா இல்லையா?
அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது ப்ரோ.
சிம்பிளா இல்ல ஒரு 2-3 வீடியோ போட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்க.
மீஸ் எடுக்கிறவன் டிகே தோத்தா கப்படிக்கிறேன்னு சொன்னவன் எல்லாம் உம்மாலக மண்டி போடு மாலக போலாம். மாலை போட்டு சபரிமலைக்கு போவேன். போய் என் தலைவர் ஐயப்பன்ட்ட சொல்லுவேன், குருசாமி ஆக்காம இருந்து நன்றி சாமி.
அதாவது சாமிகிட்ட போய் குருசாமியாக இருந்ததுக்கு வேண்டுவாங்களாம். இப்ப புரியுதா உங்களையே எத்தனை நாளா பண்ண விடாம அவரு தடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு. என்ன ஆட்டம் ஆடுறீங்க?
நெஞ்ச நெஞ்ச பேச்சாடா பேசுனீங்க. இல்ல நாங்களும் பேசணும், ஒத்துக்கிறோம், நாங்களாம் பேசலாம் சொல்லல. ஏன்னா நாங்க 5 கப்புடா, இப்பயும் பாரு 5-1, நாங்க தான் லீடிங். நான் இதுக்கு மேல இருந்தா நான் வந்து உன்னை ட்ரோல், அதாவது rcb எல்லாம் ட்ரோலே பண்ணல, rcb ஃபேன்ஸை மட்டும் தான் ட்ரோல் பண்றேன்.
கரெக்ட். உண்மையாலுமே எங்களுக்கு கோலி கப்படிச்சது சந்தோஷம்.
சந்தோஷம். ஏன்னா போன வருஷமே கோலி அடிக்கணும்னு
டிவிலியர்ஸ்ட கொடுத்து ஏபிடிக்காக கெயிலுக்காக கூப் வச்சு எல்லாம் கப்பை செலிப்ரேட் பண்ணது எங்களுக்கு உண்மையுமே ரொம்ப சந்தோஷம். பட் ஆனா அதை வந்து நீங்க வந்து ரொம்ப ஓவரா கலாய்ச்சி கொண்டாடுறீங்க பாத்தீங்களா? அதுதான் அங்கதான் பல யுகத்துக்கு அப்புறம் உங்க லைஃப்ல ஒரு நல்லது நடக்குதுன்னு சந்தோஷப்பட்டுங்க, ஆணவத்துல ஆடாதீங்க.
திரும்ப நாங்க கலாய்ச்சா தாங்க மாட்டீங்கடா உன் லைஃப்ல.
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
அவ்வளவுதான்.
இன்னும் 2-3 வீடியோ இருக்கு, நான் காமிக்கிறேன்.
இப்போ சொல்றேன், 2025 அடிச்சிட்டோமா, 26, 27 2 வருஷம் உங்களால முடிஞ்சா கப்பு கிட்ட வாங்கடா, சிஎஸ்கே வாங்கடா. 2 வருஷம் உங்களால தொடக்கூட முடியாது. rcb அடிக்கும் இல்ல வேற எதனா டீம் அடிக்கும்.
25, 26 கப்பு கிட்ட வாங்கடான்னு சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு தேவையில்ல. நான் இப்பயே சொல்றேன், எனக்கு 25 தேவையில்ல, அடிச்சுக்கோ,
அந்த 2 வருஷமும் கப் அடிச்சா கூட அதுக்கப்புறம் நீங்க சிஎஸ்கே பீட் பண்றதுக்கு இன்னும் 2 வருஷம் கண்டிப்பா கப் அடிக்கணும்.
அவ்வளவுதான். நீ அதையும் அடிச்சுக்கோ, என்ன எனக்கு தேவையில்ல. நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ இந்த வருஷம் கப் அடிக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு டீம் எடுத்துட்ட. நீ வந்து ஜெயிச்சது இதுலயே, இதுல ஆக்ஷன்லயே punjabkings கிட்ட, punjabkings பிளேயர்லாம் ஒன்னும் எக்ஸ்பீரியன்ஸ்டான பிளேயர்ஸே கிடையாது. நான் அவனுக்கு எவனுமே கிளட்ச் பிளேயர் கிடையாது.
கரெக்ட்.
உன்கிட்ட கிளட்ச் பிளேயர் குருணால் பாண்டியா செஞ்சுட்டான்.
ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே ஃபைனல்ல 2 தடவை மேன் ஆஃப் the match, இதோட சேர்த்து 2வது தடவை மேன் ஆஃப் மேட்ச் வாங்கினா ஃபைனல்ல குருணால் பாண்டியா தான் ஃபர்ஸ்ட், வேற யாருமே இல்ல.
குருணால் பாண்டியா Clutch player.
அப்புறம் ஹேசில்வுட் ஆஸ்திரேலியன் பிளட்.
இல்ல
நேத்தும் ஸ்டாயினிஸ் இருந்திருந்தானா மேட்ச் மாறி இருக்கும், முடிஞ்சு.
மேட்ச் மாறி இருக்கும். ஆமா ஆமா, அது இன்னும் ஒரே ஒரு சிக்ஸ் அது ஓகே.
சரி ஓகே, உங்களுக்கு வந்து வழக்கமா
சிஎஸ்கேவும் ஒரு ரன்ல நாங்க தோத்துருக்கிறோம். நாங்க இல்லன்னா சொல்ல, ஒரு ரன் வின்னுனாலும் வின்னு தான். நீ ஜெயிச்சுட்டு நீ சாம்பியன், நான் ஏத்துக்கிறேன்.
அவ்வளவுதான்.
ஆனா இதுக்கு நீ வாய் விடாத சாமி. என்ன
அதான் இப்பவே விட ஆரம்பிச்சிட்டீங்க. இன்னும் இன்னும் போக போக தெரியும்.
இப்ப இந்த செஸ்ல ஒரு பையன், சின்ன பையன் சாம்பியன் ஆனானே, அவன் பேர் என்ன?
இது குகேஷ் தான், குகேஷ் தான்.
முகேஷா? முகேஷ் தானே? இந்த வீடியோ பாருங்க.
So what does it feel like to be a world champ?
Amazing, sir. But so many people want to touch the trophy.
Actually, I wanted to check if I can touch.
Of course, sir, you can touch.
Mere paas panch hai. Do you want to touch four more?
Nice flex, sir.
இந்த வீடியோல விஸ்வநாத ஆனந்த் சொன்ன மாதிரிதான், மேரே பாஸ் பாஞ்ச் ஹே பாய், மேரே பாஸ் பாஞ்ச் ஹே, என்கிட்ட 5 இருக்கியா, இதை நானும் டச் பண்ணி பார்க்கலையா? நான் அது கூட வாழ்ந்துட்டேன், குடும்பம் நடத்திட்டேன் 5 வருஷம். நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிருக்கீங்க. அதுவும் நேத்து viratkohli பத்தியா டீ குடிக்க கூட இருக்கா இருக்கா
ஏ இல்ல என்ன இல்ல இருங்க, என்ன இன்னொரு வீடியோ போட்டுக்க.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
தான். இந்த வீடியோல அது கப்பு ஓபன் பண்ணி பார்த்தது தெரியுது உங்களுக்கு.
இப்பதான்டா அந்த கப்புக்குள்ள என்ன இருக்குன்னே நீங்க ஓபன் பண்ணி பாக்குறீங்க.
அந்த கப்புக்குள்ள என்னென்னமோ பண்ணவங்கடா நாங்க. இது அதாவது நான் ஒண்ணு ஒத்துக்கிறேன்டா, இதுக்கு மேல உங்ககிட்ட டீ குடிக்க கப்பு இருக்குதா, டீ குடிக்க கப்பு இருக்குதான்னு கேட்க முடியாது. ஒரு கப்பு வச்சிருக்கீங்க, ஒரே கப்புல எல்லாரும் வாய் வச்சுப்பீங்க, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
இன்னமும் சொல்றேன், rcb fans மட்டும் தான் கலாய்க்கிறோம், rcb இல்ல.
ஆமா ஆமா, அவ்வளவுதான்.
கோலிக்கோசரம் நாங்க ஏத்துக்கிறோம். ஓகே, நீங்க வந்து ஆடுங்க, இன்னும் இன்னும் கூட மேல இருந்து குதிச்சு ஆடுங்க ஆடுங்க.
இல்ல அது மட்டும் இல்ல ப்ரோ, நான் இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ம் ம்
இது நான் பெங்களூர்ல இருக்கிறதுனால அதை நான் ஃபீல் பண்றேன், அதனால சொல்றேன்.
ம்
தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களாம் கிரிக்கெட்டை ஒரு டீமா பார்த்து அதுக்காக ஏத்து சண்டை போடுறீங்கடா, நான் ஏத்துக்கிறேன். நான் ஆனா சில சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருக்கிறானுங்க, நான் தமிழ அதனால சிஎஸ்கே சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு. நான் அதுக்காகலாம் சப்போர்ட் பண்ணல. நான் வந்து ஒரு நல்ல கிரிக்கெட் டீம் விளையாடுற டீமுக்கு நான் சின்ன வயசுல இருந்து நான் பார்த்து ஒரு ஸ்டேபிளா வளர்ந்துங்கன்னே அந்த டீமுக்கு நான் சப்போர்ட் பண்ணேன்.
ம்
நான் ஆனா சில Toxicfans இருக்கிறானுங்க, நான் கன்னடிகா rcb. ஆனா அவனுங்களுக்கு நான் என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு கிட்ட இந்த உண்மையாலுமே கேட்டேன், என் கிளாஸ்ல ஒரு பொண்ணு கிட்ட rcb கேப்டன் யாருன்னு, அந்த பொண்ணு virat kohli. இன்னுமே அவங்களுக்கு தான் தெரியுது.
சரி,
நீங்க ஏன்டா சொம்படிக்கிறீங்க, நீங்க யாரா நீங்க?
கடைசி வரைக்கும் viratkohli தலைமையில கப்படிக்கலையே.
rcb எவ்வளவு லெஜண்ட்ஸ் கீழே விளையாண்டுருக்கு. ராகுல் டிராவிட், அனில் கும்ப்ளே, டேனியல் வெட்டோரி, viratkohli, எத்தனை லெஜண்ட்ஸ் கீழே விளையாண்டுருக்கு.
அனில் கும்ப்ளே, கரெக்ட், virat kohli. ஆனா கடைசியில பாரு ரஜத் பட்டிதார் கையில.
சப்ஸ்டியூட்டா வந்தவன்டா, அவன் ரிப்ளேஸ்மெண்டா வந்தவன். இது நீங்க என்னன்னு போய் சொல்லுவீங்க?
சரி,
நாங்க ஒரே விஷயம் தான், 5 IPL, 2 champions trophy, 7 7 for reason, Thala for reason.
7 எதுவும் இல்ல, கண்டினியூவா வாங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
இன்னும் ஒரு 2 யுகம் ஆகும்
இன்னமும் எங்களுக்கு வந்து எதிரி யாருன்னா மும்பை இந்தியன்ஸ் தான். உங்களெல்லாம் இன்னமும் நாங்க எதிரினா சண்டைக்கு.
ப்ரோ. ப்ரோ நான் அதாவது சிஎஸ்கேக்கு ஒவ்வொரு பீரியட்ல ஒவ்வொரு எதிரி, சரியா? ஃபர்ஸ்ட் யுவராஜ் சிங் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் விளையாடும் போது கிங்ஸ் லெவன் பஞ்சாப் தான் எதிரி. ஏன்னா யுவராஜ் வர்சஸ் தோனின்னு இருந்துச்சு. செகண்ட் சச்சின் வர்சஸ் தோனின்னு இருந்துச்சு. இப்போ சொல்லு தோனி வர்சஸ் யாரு? யாருமே கிடையாது. எங்களுக்கு காம்படிட்டரே கிடையாதுடா. எனக்கு வெறியாவது.
சரி, எங்களால வந்து rcb fan அளவுக்குலாம் ரியாக்ட் பண்ண முடியாது. ஓகே, வாழ்த்துக்கள், என்ஜாய் பண்ணுங்க. பட் ஆனா கொஞ்சம் அப்பவும் சொன்ன மாதிரிதான், வாயை வச்சுட்டு சும்மா இருங்க.
என்கிட்ட
ஏதோ அதுக்கப்புறம் வாயை வச்சுட்டு ஃபைனல் போனதுக்கு அப்புறம் பெருசா ஆடாததுனாலதான் வின் பண்ணாங்க.
ஆமா, ஏன்னா நாங்களே ப்ரே பண்ணோம்.
இப்ப ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆட ஆரம்பிச்சிட்டானுங்க.
அதான் போன வருஷம் போன வீடியோல நாங்களே ப்ரே பண்ணோம், தயவு செஞ்சு யாரும் வந்துடாதீங்கடா, rcb இந்த முறை ஒரு தடவை கப் அடிச்சுட்டு போட்டோம்டான்னு. நான் அஷ்டானுங்க. அதனால என்ஜாய் பண்ற அளவுக்கு என்ஜாய் பண்ணு.
ஓகே,
இந்தியா இங்கிலாந்து சீரீஸ் வருது, அதெல்லாம் பார்ப்போம் அடுத்து.
இதுக்கப்புறம் அவ்வளவுதான்.
நான்
அதுக்கப்புறம் தலைவனும் இல்ல. இதுக்கு மேல நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க?
யாரு இல்ல ஏன் டெஸ்ட்ல
கோலி இல்லையன்றேன். சரி, ஓகே, பார்க்கலாம் அடுத்த வீடியோல.
அடுத்த வீடியோ உங்களுக்காக டெஸ்ட் மேட்ச்ல கண்டினியூ பண்றோம். பை.
Okay, bye.